நேற்றுக்கு இந்த மொபைல் ஃபோனால் வர இந்த அக்ரெஷனால வந்து வினையில ரெண்டு குழந்தைங்க உயிரெடு இழந்ததை பார்த்துருக்கோம். இது இது எந்த அளவுக்கு மொபைலோட வர்ஸ் அண்ட் எஃபெக்ட்ஸ்ன்றது வந்து இப்போ நமக்கு புரியுது புரியுறது. இப்போ இந்த டிஜிட்டல் டெக்னாலஜியில் மொபைலை வந்து செப்பரேட் பண்ணவே முடியல லைஃப் நம்ம லைஃப் ஸ்டைல்லேருந்து. குழந்தைங்கள அது அதுவும் சின்ன குழந்தைங்கள்லேருந்து இப்போ மாச கணக்கில் இருக்கிற குழந்தைங்கலேருந்து இந்த மொபைல் யூசேஜ் வந்துருச்சு. நம்ம தான் ஆரம்பிக்கிறோம். அதை எங்கே எப்படி ஆரம்பிக்கிறதுன்னா நம்ம முத முதல்ல வந்து குழந்தைக்கு அது இன்ஃபர்மேஷன் நம்ம சொல்லி தரோன்ற பேர்ல, இப்போ முன்னாடியெல்லாம் நிலாவை வந்து வெளியில காட்டிட்டு இருந்தோம். இப்போ மொபைல்ல தான் நிலாவையோ இல்லை ரைம்ஸ் மூலமாவதும் கா காட்டுறோம். ஸோ அது நம்ம தான் ஆரம்பிச்சு விடுறோம். இந்த குழந்தைங்களுக்கு வந்து ஆரம்பிச்சு கொடுக்கறத சரி, குழந்தை வந்து நல்லா சாப்பிட்றான் சொல்லி மொபைல்ல காமிச்சா இன்னும் கொஞ்சம் நல்லா சாப்பிட்டுருவான், ஊட்டுறது சீக்கிரமா முடிஞ்சு போயிரும், இல்லை புதுசா ஏதாவது கத்துக்கிறாங்கன்னு நம்ம தான் பழக்கி விடுறோம். ஆனா அது வந்து அடிக்ஷன். இது ஒரு மொபைல் பார்க்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அந்த ஒரு ஒரு வாட்டி பார்த்தா அதை இன்னொன்னு இன்னொன்னு பார்க்கணும்னு தோன்ற மாதிரி அதுலயே அல்காரிதம்ஸ் இருக்கு. ஒரு ஒரு வீடியோ பார்க்குறோம் இல்லை ஒரு கார்ட்டூன் பார்க்குறாங்கன்னா அதுக்கு சம்பந்தப்பட்டமா இப்ப வந்து எல்லாமே அது திருப்பி திருப்பி வந்துட்டே இருக்கும். நம்ம போட்டு தரலனாலும் குழந்தை வந்து ஓப்பன் பண்ண உடனே அந்த வீடியோ அப்படியே ஆன் ஆகி அந்த இன்ஸ்டன்டா அவங்களுக்கு இது இதனால வந்து அது ஒரு வீடியோ பார்த்த உடனே அதோட நிறுத்தாது குழந்தை. அது ஒரு டோபமின் ரிலீஸ் மாதிரி கண்டினியூஸா நமக்கு ஒரு பாக்குறச்ச.